சும்மா கிடக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. இந்த பழமொழியை எதுக்குமா இப்ப சொல்ற, அதுவும் சாம்பாரை கிண்டிக்கிட்டு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இட்லி எவ்வளவு நல்ல விஷயம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த சாம்பாரும் ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இதுல காய் பருப்பு எல்லாமே சேர்றதுனால சாம்பார் நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அதுவும் இட்லியும் சாம்பாரும் சேர்த்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு தேவையான அனைத்து சத்தும் கிடைக்கும். இதெல்லாம் நான் சொல்லணும்ல, உங்களுக்கே தெரியும். சரி, இப்ப விஷயத்துக்கு வரேன். அந்த பழமொழி எதுக்குங்க சொன்னீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமாங்க, ரொம்ப ஆரோக்கியமா காயெல்லாம் போட்டு பருப்பெல்லாம் போட்டு செஞ்சிருவோம். நம்ம வீட்டுல இருக்கிற சாப்பாட்டு பிரியர்கள் அப்படியே காய் எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் தண்ணியை மட்டும் மோந்து ஊத்தி சாப்பிட்டுருவாங்க. சாம்பார்ல போட்ட காயெல்லாம் அப்படியே இருக்கும். அதை தூக்கி கொட்டுறதுக்கும் நமக்கு மனசு வராது. ரீஹீட் பண்ணி அடுத்தடுத்த நேரத்துக்கு சமைக்கிறதுக்கு அலுப்புப்பட்டுக்கிட்டு அதையே வச்சு ஓட்டிடுறது. ரீஹீட் பண்ணி சாப்பிடுங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை மட்டும் தூக்கி போட்டுட்டு ரீஹீட் பண்ணி சாப்பிடுங்க. உருளைக்கிழங்கை ரீஹீட் பண்ணா அது பாய்சன் சாப்பிடுற மாதிரி. அதே மாதிரிதான் கீரை, முட்டை, வடிச்ச சாதம் எல்லாமே. கண்டிப்பா நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. டாடா.